குட்டீஸ், இது ஒரு பியூட்டிஃபுல் சேல். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதெல்லாம் லெவன் கலர்ஸ் வந்து உங்களுக்கு வந்து நான் சொல்லுவேன். மேபி டுவெல் தேர்ட்டின் கலர்ஸ் கூட வரலாம். ரொம்ப நிறைய மகிழ்ந்து இது பண்ணிட்டு இருந்ததுனால, நிறைய பேர் கேட்டுட்டு இருந்ததுனால நான் இது வந்து கொடுக்கலான்ட்டு. ஏன்னா இந்த வரப்போகிற மழை காலத்துக்கும் சரி, இவங்கெல்லாம் வந்து ரொம்ப வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்க. ஒரு சின்ன மாவு பூச்சியெல்லாம் ரொம்ப அழகாக இருக்காங்க. அதனால் இந்த டியரா இது ஆக்சுவலி இன்னும் டார்க் ரெட்டாக சூப்பராக ஒரு வெயில் காலத்தில் இந்த டியரா தண்டு பாருங்கள் எப்படி இருக்குன்னு, சூப்பராக இருக்குல்ல. எல்லாத்துலேயுமே ஒரு ரெண்டு மூணு தண்டு இருக்க மாதிரி தான் வைப்பேன் நான். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த டியரா இதுவுமே அவ்வளோ அழகு கலர், இது சூப்பர் அழகு. பிங்க்கும் ரெட்டும் கலந்த மாதிரியான ஒரு கோரல் கலர் இது. அப்புறம் நல்லா பெருசு பெருசாக பூக்கக்கூடிய இந்த எல்லோ இது எப்படி இருக்குது பாருங்கள் தண்டு. அதுக்கப்புறம் இவங்க எவ்வளோ எடுத்திருக்கேன் பாருங்கள். நான் எனக்கு தெரிஞ்சு நான் ஒரு பத்து ஆர்டரோட ஸ்டாப் பண்ணிக்கலான்னு தான் நான் இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒருத்தவங்களுக்கு எவ்வளோ வரும் பார்த்துக்கோங்க. இது பிங்க்கு, ஓகே. இது வந்து பார்த்திங்கன்னா பர்ஸ்லேனு, இது நாலும் பர்ஸ்லேனு. அடுக்கில் வந்து ஆஃப் ஒயிட் எல்லோ, அப்புறம் இந்த மல்டிபிள் கலரு, அதுக்கப்புறம் ரெட்டு டியராக வந்து கொஞ்சம் கொஞ்சம் தான் என்னால் வைக்க முடியும். இன்னும் கொஞ்சம் போய் பறிச்சுட்டு வேணால் வர்றேன். இது வந்து எல்லோவும் இந்த பீச்சும் கலந்த மாதிரியான இந்த ஒரு கலரு. இது வந்து உங்களுக்கு தெரியும் டியரால வந்து இது எல்லாருக்கும் ஃப்ரீ வச்சேன் இல்லையா, அதில் இருக்கிறது அது ஆஃப் ஒயிட் இதில் வச்சிரு. அப்புறம் இந்த வாடாமல்லி கலர். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து கொண்டடா. இது வேறு இது வேறு. இது இப்போ ஒரு பத்து பேருக்கு ஆர்டர் எடுக்கணும்னா ஒன்று ஒன்று தண்டு வச்சு விட்டுறலாம். இந்த மாதிரி இன்னும் என்னால் இதில் என்னெல்லாம் சேர்க்க முடியுமோ அந்த கலர்ஸை வந்து நான் பேக்கு பிரித்ததுக்கப்புறம் சேர்த்துட்றேன். வேணுன்றவங்க ஆர்டர் போட்டுக்கலாம். ஷிப்பிங் பேக்கிங்கோட தான் இந்த ப்ரைஸ் வருது. சூப்பராக இருக்குது எல்லாமே, ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு இது வந்து வேறு ஏதாவது சேல் கொடுத்தா நான் ஒன்று ஒன்று வச்சு விட்றேன் அப்படிலாம் சொன்னேன்ல. ஆனால் அப்படி வைக்கும்போது நிறைய பேர் சிஸ்டர் ஒரு பத்து கலர் இருந்தால் கூட போதும், எனக்கு ஆசையாக இருக்குன்னு சொல்லி கேட்டதுனால தான் இது. ஸோ இப்போ இம்மீடியட்டாக இது புக் பண்ண உடனே இன்றைக்கே நான் அனுப்பிச்சி விட்ருவேன். அதனால தான் தைரியமாக எடுத்தே வச்சுட்டேன். பத்து பேருன்றப்ப நம்ம அனுப்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி. இன்னும் வேறு நிறைய கலர்ஸ் இருக்குது, எது எதெல்லாம் ஆட் பண்ண முடியுமோ ஆட் பண்ணி வச்சு விட்றேன். பட் இது கன்ஃபார்மாக வரும் உங்களுக்கு, இந்த பத்து கலரும் கன்ஃபார்மாக வரும். ஆர்டர் கொடுக்குறவங்க இப்போ பேமெண்ட் போட்டு புக் பண்ணிக்கலாம்.